ஹலோ Jayameena சேனல் வீவர்ஸ், வணக்கம். திரளு துவையல் பூசணிக்காயிலும் அல்லது பரங்கிக்காய் விழுதை பயன்படுத்தலாம். சாம்பார் கூட்டு செய்யும் போது நாம் சதைப்பகுதியை மட்டும் உபயோகிக்கிறோம், மற்றவற்றெல்லாம் எரிந்து விடுகிறோம். இதில் நான் உபயோகித்தது பூசணிக்காய் விழுது. முதலில் நான் உபயோகிக்கும் வாணலி சிறிது தண்ணீர் ஊற்றி கொதித்ததும் கொட்டிவிட்டு வாணலியை துணியால் துடைத்து பிறகு உபயோகிக்கலாம். வாணலியில் இரண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, புளி, பத்து மிளகு, ஐந்து வெந்தயம், இரண்டு வரமிளகாய் போட்டு நன்கு பொன்னிறமாக வறுத்து தட்டில் ஆற வைக்கவும். பூசணி விழுதை வதக்கவும். தேங்காய் இரண்டு கீற்றை குட்டி குட்டியாக நறுக்கிக் கொள்ளவும். வாணலியில் போட்டு வறுத்து மூன்று ஆர் கருவேப்பிலை, பெருங்காயத்துண்டு ஒன்று போட்டு புரட்டி வறுத்ததுடன் சேர்த்து வைக்கவும். ஐந்து நிமிடம் ஆறிய பிறகு மிக்சியில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து, அதாவது கல்லுப்பு சேர்த்து நூறு மில்லி தண்ணீரை அரைக்க அரைக்க கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கவும். ஒரு வாணலில் நல்லெண்ணெய் இரண்டு ஸ்பூன் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து விழுதை கொட்டி ஒரு ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து புரட்டி உடனே கேஸ் அடுப்பை அணைத்த பின் நன்கு புரட்டி பரிமாறவும். நல்லெண்ணெய் சிறிது ஊற்றி சாதத்தில் பிசைந்து சாப்பிட நன்றாக இருக்கும். புளிப்பும் காரமாக உண்ண உண்ண சுவைக்கும். வெங்காயம் பூண்டு தேவைப்படுபவர்கள் சேர்த்தும் வதக்கியும் அரைக்கலாம். தயிர் சாதம், இட்லி, தோசை தொட்டுக்கொள்ளவும் பிரமாதமாக இருக்கும். நன்றி வாசகாஸ், வணக்கம், நன்றி.